வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஜி.கே. இனியன் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் பாடியநல்லூரில் தங்க மோதிரம் வழங்குதல், விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல், சிலம்ப போட்டி நடத்துதல் ஆகிய 3 நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம், பரிசு பெட்டகம் வழங்கும் நிகழ்ச்சி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் மாபெரும் சிலம்ப போட்டி ஆகிய 3 நிகழ்ச்சிகள் சென்னை வடகிழக்கு மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஜி.கே. இனியன் ஏற்பாட்டில் சோழவரம் ஊராட்சி ஒன்றியம் பாடியநல்லூர் VMG palace திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சோழவரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஒன்றிய துணை பெரும் தலைவருமான மீ. வே. கருணாகரன் முன்னிலை வகித்தார். சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ். சுதர்சனம் கலந்து கொண்டு உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு பாடியநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 3 குழந்தைகளுக்கு தலா 1 கிராம் தங்க மோதிரம் அணிவித்தும் தாய்மார்களுக்கு பரிசு பெட்டகமும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சோழவரம் ஒன்றியத்தில் உள்ள அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிரிக்கெட், ஃபுட்பால், வாலிபால், கேரம் போன்ற விளையாட்டு உபகரணங்களை வழங்கி மாணவர்களை பாராட்டினார். மேலும் மாபெரும் சிலம்ப போட்டியினை குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்து வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசு கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் செங்குன்றம் பேரூராட்சி துணைத் தலைவர் விப்ரநாராயணன், மாவட்ட பிரதி புள்ளிலைன் ரமேஷ், சோழவரம் தெற்கு ஒன்றியம் நிர்வாகிகள் ஏ. காசி முகமது, கி. வீரம்மாள், பொன் கோதண்டன், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் நா. பரசுராமன், விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் ஞானம், ஒன்றிய கவுன்சிலர் மாலதி மகேந்திரன், நெற்குன்ற ஊராட்சி மன்ற தலைவர் பாபு, துளசி ராஜேந்திரன், சோழவரம் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் ஜி.ஆர். பத்மநாபன், ஜெகன், விஜய், புழல் ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஏ. டேவிட், புழல் ஒன்றிய நிர்வாகிகள் திராவிட டில்லி, தேரா அருண்குமார், முஜிப், செபஸ்டின் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய அணிகளின் இளைஞர் அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
நல்லா கிளாப் பண்ணுங்க. ஆண் பெண்ணும் சரிசமமா உதாரணமா ஆடுறாங்க பாருங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. Super, super. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. ஆகவே இவ்வளவு சிறப்பாக சிலம்பாட்டம் நம்முடைய தமிழகத்தில் முன்னேறி கொண்டு வருகிறது என்றால் அது கிளாப் பண்ணுங்க இன்னும். மிக அருமையாக சுழற்றுகின்றார் அவர். கைத்தட்டுங்க எல்லாரும். மிக அருமை. எல்லாம் கைத்தட்டுங்க. கைத்தட்டுங்க, கைத்தட்டுங்க. சிங்கிள் சிங்கிள் அழகா சுத்துறாரு பாருங்க குட்டி பையன். கை தட்டுங்க. ஒற்றை கொம்பு சுழற்சி சுத்திருக்கிறார்கள். அழகா. சோழவரம் ஒன்றியத்தில் மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர், மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மண்ணின் மைந்தர் அண்ணன் மாதவ சுதர்சனம் அவர்கள் தொடங்கி வைத்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மாநகர குழந்தைகளை கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு உங்களை அன்போடு. கிளாப் பண்ணுங்க. அருமையா சுத்துறாங்க பாருங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க.